தர்மம் குறையும் போது சமநிலையை மீட்டெடுக்க தெய்வீக துறவிகள் அவதாரமெடுக்கிறார்கள். சாய்பாபா துக்காராம், நாம்தேவ் போன்ற துறவிகளைப் போலவே விவரிக்கப்படுகிறார். இப்போது காகாசாஹேப் கதையை கேட்போம். ஏழு நாட்கள் விழாவிற்குப் பிறகு விட்டல் காகாசாஹேபின் கனவுகளில் வெளிப்பட்டார். அவர் மதிய தரிசனத்திற்குச் சென்றபோது பாபா அவரிடம், விட்டல் பாட்டீல் இன்று அவரை பார்க்கச் சென்றாரா என்று கேட்டார். அவர் ஒரு குறும்புக்காரர். அவரை இறுக்கமாக பிடித்துக் கொள்ளுங்கள், இல்லையென்றால் அவர் தப்பித்து விடுவார். பின்னர் காகாசாஹேப் விட்டலின் சரியான உருவத்தைக் கண்டார். பகவந்த்ராவின் தந்தை சாய்பாபா பக்தர். ஆனால் அவரது மரணத்திற்குப் பிறகு மகன் வழிபாட்டைக் கைவிட்டார். அவர் ஷீர்டிக்கு வந்தபோது பாபா கூறினார், அவரது தந்தை என் நண்பர், அதனால் நான் அவரை மகனை இங்கே இழுத்துச் வந்தேன். இது அவரை மீண்டும் பக்திக்கு இட்டுச் சென்றது. ஒருமுறை தாஸ்கனு பிரயாகராஜுக்கு புனித நீராடச் செல்ல விரும்பினார். பாபா குறுக்கிட்டு, இங்கேயே புனித நீராடும்போது ஏன் அங்கு செல்ல வேண்டும் என்று கேட்டார். உடனடியாக அவரது கால் விரல்களில் இருந்து தண்ணீர் வெளிப்பட்டது. தாஸ்கனு அன்பு மற்றும் பக்தி உணர்வால் மூழ்கடிக்கப்பட்டார். சாய்பாபா எப்போதும் அமைதியானவராகவும் பணிவானவராகவும் வேப்ப மரத்தின் கீழ் வசிப்பவராகவும் ஆனால் முற்றிலும் விழிப்புணர்வுள்ளவராகவும் ஆன்மீக ரீதியாக சக்தி வாய்ந்தவராகவும் இருந்தார். காசி, பந்தர்பூர், துவாரகை மற்றும் பத்ரிகேதருடன் ஒப்பிடும்போது அவரது இருப்பு ஷீர்டியை ஒரு புனித இடமாக உயிர்ப்பித்தது. பாதங்களைக் கழுவுதல், உதி மற்றும் விபூதி பெறுவது மூலம் அவரை வழிபடுவது புனித நதிகளில் குளிப்பதைப் போலவும் வேதங்களை ஓதுவது போலவும் ஆன்மீக ரீதியாக சுத்திகரிப்பு ஆகும். மேலும் கதைகளுக்கு தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.